இந்த கதையோட போன பகுதியில் மூன்று அழகான இளம் பெண்கள் இருக்கிற ஒரு வீட்டுக்கு ஒரு கூலிக்காரன், இடது கண் குருடான மூன்று இளைஞர்கள், அதுக்கப்புறமா பாக்தாத் நகர மன்னரும் அவரோட மந்திரிகள் இருவரும் இரவுல தங்கி போக அனுமதி கேட்டு வந்தாங்க. தங்களோட சொந்த விஷயங்கள்ல தலையிடக்கூடாதுங்கிற நிபந்தனையை விதிச்சு அந்த பெண்கள் அவங்க ஏழு பேரையும் அங்க தங்க அனுமதிச்சாங்க. ஆனா அவங்க தங்களோட நிபந்தனையை மீறிட்டதுனால ஏழு கருப்பு அடிமைகள் வந்து அவங்கள துன்புறுத்துனாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த குருடர்கள் மூணு பேரும் தங்களோட சோக கதையை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதோட தொடர்ச்சியைத்தான் நாம இப்ப பார்க்க போறோம். முதல் குருடன் தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிச்சான். சகோதரிகளே, என்னோட கதையை சொல்லற கேளுங்க. நான் ஒரு அரசகுமாரன். நான் பிறந்த அதே தினத்தன்னைக்கு பக்கத்து நாட்டு அரசரான என்னோட சித்தப்பாவுக்கும் ஒரு மகன் பிறந்தான். நாங்க ரெண்டு பேரும் வளர்ந்து வந்தோம். நான் வாலிப பருவத்தை அடைஞ்சதும் என்னோட தந்தை என்னை அழைச்சு, மகனே, உன்னோட சித்தப்பாவையும் சகோதரனையும் போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி ஏராளமான பரிசு பொருட்களோட என்னை அங்கே அனுப்பி வச்சாரு. நானும் என் சித்தப்பா வீட்டுக்கு போனேன். என் சகோதரனையும் பார்த்தேன். அங்கேயே பல மாதங்கள் தங்கிட்டேன். ஒரு நாள் என் சித்தப்பாவோட மகன் என்கிட்ட வந்து, சகோதரா, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு கேட்டா. நானும் உனக்காக இந்த பூ உலகில் நான் என்ன வேணாலும் செய்வேன், இது அல்லாவோட திருநாமத்தின் மீது ஆணைன்னு சொல்லிட்டேன். இதை கேட்டு அவ ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சா. அதுக்கப்புறமா எங்கேயோ போயிட்டு பகட்டான ஆடைகளும் ஏராளமான நகை நட்டுகளும் அணிந்த ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்தா. அவன் என்கிட்ட, அன்பான என் சகோதரனே, நான் குறிப்பிடுற ஒரு கல்லறைக்கு இவளை அழைச்சிட்டு போய் எனக்காக நீங்க ரெண்டு பேரும் அங்க காத்திருங்கன்னு சொன்னான். நானும் அவனோட ஆணைக்கு கட்டுப்பட்டு அவன் குறிப்பிட்ட கல்லறைக்கு அவளை அழைச்சிட்டு போனேன். கொஞ்ச நேரம் கழிச்சு என் சகோதரனும் அங்க வந்து சேர்ந்தான். கல்லறைக்கு பக்கத்துல இருந்து ஒரு பெரிய பாறையை நெட்டி தள்ளுனான். அந்த பாறை நகர்ந்ததும் கீழே பல படிகள் போகிறது தெரிஞ்சுது. நானும் அது ஒரு சுரங்கம்னு நினைச்சிட்டேன். உடனே என்னோட சகோதரனும் அவன் கூட வந்த அந்த பெண்ணும் சுரங்க வழியில இறங்குனாங்க. சகோதரன் என்னை பார்த்து, அன்பான என் சகோதரனே, பாறையை நகர்த்தி சுரங்க வாயில மூடுங்க, கற்பலகையை சுத்தி மண்ணை கொட்டி மூடுங்கன்னு சொன்னான். நான் என்ன செய்யறதுனே தெரியாம திகைச்சு போனேன். உடனே என் சகோதரன் என்னை பார்த்து, நீங்க அல்லாவோட திருநாமத்து மேல ஆணையிட்டு இருக்கீங்க, அதனால ஏன் எதுக்குன்னெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம அந்த பெண்ணோட சுரங்கத்துக்குள்ள போய் மறைஞ்சிட்டா. நானும் பாறையை இழுத்து மூடி அதை சுத்தியும் மண்ணால மூடிட்டேன். மறுநாள் நான் என் சித்தப்பா கிட்ட உத்தரவு வாங்கிட்டு என்னோட நாட்டுக்கு திரும்பினேன். என் நாட்டோட தலைநகரை அடைஞ்சேன். அரண்மனை வாயில நெருங்குறப்ப அஞ்சாறு காவல் வீரர்கள் ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சு என் கையில விலங்கு மாட்டினாங்க. நான் என் சித்தப்பா நாட்டுக்கு போயிருந்தப்ப இங்க என் தந்தையோட சேனாதிபதியில ஒருத்தன் என் தந்தையை கொலை செஞ்சுட்டு நாட்டை கைப்பற்றி இருக்கிறாங்கிற விஷயம் எனக்கு அப்பதான் தெரிய வந்துச்சு.
அந்த சேனாதிபதி தான் தன்னை நாட்டோட பேரரசன்னு பிரகடனப்படுத்தி இருக்கா. இதை கேட்டதும் நான் நடுநடுங்கி போனேன். ஏன்னா அந்த சேனாதிபதி எனக்கு பரம விரோதி. நான் சிறு வயசுல வில்வித்தை பழகிறப்ப ஒரு அம்பு தவறுதலா அவரோட இடது கண்ணுல பாஞ்சு இடது கண்ணை குருடாக்குச்சு. அப்ப நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன். நான் இளவரசங்கிறனால அவரால் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில கபடமா சிரிச்சுட்டு போயிட்டாரு. இப்ப அந்த சேனாதிபதி தான் என் நாட்டோட மன்னனா இருக்கா. என்னை பழி வாங்காம விட மாட்டான்னு நான் பயந்தேன். என்னை விலங்கோட அவனுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினாங்க. என்னை பார்த்ததும் குரூரமா சிரிச்சு தன்னோட உடைவாளை உருவி சரையல்னு என்னோட இடது கண்ணை குத்தி விழிய பெயர்த்துட்டான். மறுபடியும் பயங்கரமா சிரிச்சு என்னை சிரசேதம் செய்யும்படி காவலர்கள்கிட்ட உத்தரவிட்டான். காவலர்கள் நகருக்கு வெளியே இருந்த கொலை களத்துக்கு என்னை இழுத்துட்டு போனாங்க. என்னை இழுத்துட்டு போன காவலர்கள் என் தந்தை கிட்ட ரொம்ப விசுவாசமா பணிபுரிந்தவங்க. அதனால அவங்க என் மேல இரக்கம் கொண்டு ஓடி தப்பி பிழைச்சுக்கோன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. நானும் வன வனாந்தரங்களை எல்லாம் கடந்து என் சித்தப்பாவோட நாட்டை அடைஞ்சேன். என்னோட அவல நிலைய என் சித்தப்பா கிட்ட எடுத்து சொன்னேன். ஆனா அவரோ தன்னோட மகனை காணுமேன்னு வருந்தி ரொம்ப துக்கப்பட்டு நலிஞ்சு போய் நடைப்பிணமா கிடந்தாரு. என்ன பார்த்ததும், மகனே, உன்னோட சகோதரனை காணலையேன்னு கட்டி பிடிச்சிட்டு அழுதாரு. நான் மனசு கேட்காம முன்னாடி நடந்த எல்லா விவரங்களையும் அவர்கிட்ட சொன்னேன். இடுகாட்டுல ஒரு கல்லறைக்கு கீழே இருந்த சுரங்கத்துல ஒரு பெண்ணோட அவன் போய் மறைஞ்சதையும் சுரங்க வாயில நானே அடைச்சு மூடியதையும் சொன்னேன். என் சித்தப்பாவை அழைச்சிட்டு கல்லறை இருக்கிற இடத்துக்கு போய் காட்டுனேன். சேவகர்கள் கல்லறையை தோண்டுனாங்க. நான் காட்டுன பாறையை நகர்த்துனாங்க. சுரங்கப்படிகள் தெரிஞ்சிச்சு. சுரங்கத்துல இறங்கணும். ஒரு அறை தென்பட்டுச்சு. அந்த அறையில பெரிய கட்டில். அந்த கட்டில்ல என் சகோதரனும் அவனோட வந்த பெண்ணும் படுத்திருக்கிறத பார்த்தோம். இருவரும் இறந்து போய் வெற்று சடலங்களா கிடந்தாங்க. அந்த சடலங்களை கண்டதும் என் சித்தப்பா அது மேல காரி துப்புனாரு. இதை பார்த்துட்டு நான் என் சித்தப்பா கிட்ட, என்ன காரியம் செஞ்சீங்க சித்தப்பான்னு கேட்டேன். அதுக்கு அவரு, மகனே கேளு, இவனும் இவளும் உறவு முறையில சகோதர சகோதரி மாதிரி. இந்த பெண் எனக்கு மகளாவா. ஒரு அடிமை பெண் மூலமா நான் இவளை பெத்தெடுத்தேன். இந்த ரகசியம் யாருக்கும் தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு நான் அதை தடுத்தேன். இவங்க காதல்ல தோல்வியுற்றதுனால சுரங்கத்துல புகுந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க. அவங்க தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு உன்னை ஒரு கருவியா பயன்படுத்தி இருக்காங்க. சரி, இனி நாம கவலைப்படுவதில் அர்த்தம் இல்லை. வா, நீ தான் இனிமே எனக்கு மகன்னு சொன்னாரு. எல்லோரும் வெளியே வந்தோம். வெளியே வந்ததும் என்னோட துரதிருஷ்டம் என்னை தொடர்ந்துச்சு. என்னோட தந்தையை கொன்று என் கண்ணு குத்தி குருடாக்குன நயவஞ்சக சேனாதிபதி என் சித்தப்பா நாட்டு மேலையும் படையெடுத்து வந்திருந்தா. நடந்த கடும் போரில் என்னோட சித்தப்பா உயிரிழந்தாரு. நான் என்னோட தலைமுடியையும் தாடியையும் சிரைச்சிட்டு மாறு வேடம் பூண்டு பாக்தாத் நகருக்கு ஓடி வந்தேன்.
என்னோட இந்த அவல நிலைய பாக்தாத் மன்னர் ஹரூன் அவர்களிடம் தெரிவிச்சு உதவி கேட்கறதுக்காக வந்தேன். வந்த இடத்துல எங்க தங்குறதுன்னு தெரியாம தவிக்கிறப்ப என்ன மாதிரி ஒரு கண் இழந்த ரெண்டு பேரை சந்திச்சேன். மூணு பேருமா சேர்ந்து உங்களோட வீட்டுல இரவை கழிக்கிறதுக்கு நினைச்சு இங்க வந்து சேர்ந்தோம். இதுதான் என் துரதிருஷ்டமான கதைன்னு சொல்லி முடிச்சா முதலாம் குருடன். இவனோட கதையை கேட்ட எல்லோரும் துயரத்தால கண்ணீர் வடிச்சாங்க. சகோதரிகள்ல மூத்தவ, உன் துயர கதை என்னோட மனசை உருக்கிடுச்சு, அதனால உன்னை மன்னிச்சேன்னு சொன்னான். இரண்டாம் குருடன் தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிச்சா. பெண்ணரசிகளே, என் கதையை கேளுங்க. நான் பிறவி குருடன் அல்ல. இடையில நிகழ்ந்த ஒரு சம்பவத்தால நான் ஒரு கண்ணை இழக்க நேரிட்டுச்சு. நான் இந்த நாட்டோட ஒரே இளவரசன். கல்வி கேள்விகள்ல சிறந்தவன். என்னோட புகழ் அறிஞ்சிருந்த இந்திய மன்னர் ஒருத்தர் என்னை தன்னோட நாட்டுக்கு அனுப்பி வைக்கும்படி என் தந்தைக்கு தூது அனுப்புனாரு. என் தந்தையாரும் தக்க பரிவாரங்களையும் பரிசு பொருள்களையும் ஏழு கப்பல்கள்ல ஏற்றி என்னை இந்தியாவுக்கு அனுப்பி வச்சாரு. சுமார் முப்பது தினங்கள் கப்பல்ல பயணம் செஞ்சு இந்தியாவை அடைஞ்சோம். கரை சேர்ந்த நாங்க குதிரைகளையும் ஒட்டகங்களையும் பரிசு பொருள்களையும் கப்பல்ல இருந்து இறக்கணும். ஒட்டகங்கள் மேல பரிசு பொருள்களை ஏத்திட்டு நாங்க குதிரைகள் மேல ஏறி சவாரி செஞ்சுட்டு நில மார்க்கமா இந்திய அரசனை பார்க்கறதுக்காக போயிட்டு இருந்தோம். ரெண்டு நாட்கள் பயணம் தொடர்ந்துச்சு. மூணாவது நாள் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறப்ப தூரத்துல ஒரு புழுதி படலம் தென்பட்டுச்சு. வர வர அதை கண்டு பயந்தோம். அது எங்களை நெருங்கி வந்துச்சு. புழுதி படலத்தை கிளப்பிட்டு வந்தவங்க கொள்ளக்காரங்க. கூரிய ஈட்டிகளோடு வேகமா குதிரையில வந்தவங்க எங்களை தாக்குனாங்க. புகழ்பெற்ற இந்திய மன்னர்கிட்ட நாங்க தூதுவரா போறோம், எங்களை கொள்ளையடிக்க வேண்டான்னு அவங்க கிட்ட கெஞ்சினோம். இருந்தாலும் நாங்க சொல்றதை கேட்காம எங்கள சிலரை ஈட்டியால குத்தி கொன்னாங்க. எங்கள பலர் உயிர் தப்புனா போதுன்னு நாலா திக்கிலும் ஓடி போனோம். நானும் பலத்த காயத்தோடு கைப்பொருள் எல்லாத்தையும் இழந்து தன்னந்தனியா ஓடுனேன். பெரும் செல்வத்தோடு அரசகுமாரனா வந்தனா சில நாழிகை நேரத்துல ஒண்ணுமே இல்லாத பரம ஏழையா ஆனேன். விதியை நொந்துட்டே மறுபடியும் நடந்துட்டு இருந்தேன். வழியில ஒரு நகரத்தை பார்த்தேன். பார்த்த இடமெல்லாம் மலரும் மனமுமா நிறைஞ்சு அந்த நகரம் செழிப்பா இருந்துச்சு. சோர்ந்து போய் வந்திருந்தனா அந்த நகரத்துல சில நாட்கள் தங்க முடிவு செஞ்சேன். அந்த நகரத்துல ஒரு தையல்காரனை சந்திச்சேன். அவர்கிட்ட என்னோட கதையை சொன்னேன். அவர் அதை கேட்டுட்டு, ஐயோ மகனே, என்கிட்ட சொன்னது மாதிரி உன்னை யாருன்னு இந்த நகரத்துல யாருக்கிட்டவும் சொல்லிடாத. இந்த நகரத்தோட மன்னர் உன் தந்தையோட விரோதி. உன்னை யாருன்னு கண்டுட்டாருன்னா உன்னை சிரசேதம் செய்யாம விட மாட்டாருன்னு சொல்லி என்னை தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாரு. மூன்று நாட்கள் நான் அங்க தங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா ஜீவனத்துக்கு வழி தேடணும்னு தையல்காரர்கிட்ட சொன்னேன். என்னோட தகுதி பத்தியும் கல்வி கேள்வி வல்லமை பத்தியும் தையல்காரர்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு வேலை தேடித்தர சொல்லி கேட்டேன். தையல்காரர் இதை கேட்டுட்டு சிரிச்சாரு. இந்த நகரவாசிகளுக்கு பணம் ஒண்ணுதான் பிரதானம், உன்னோட கல்வி கேள்விகள் எதுவும் இங்க பயன்படாது, அதனால நான் சொல்றது மாதிரி செய்யு.
நாளையிலிருந்து காட்டுக்கு போய் விறகு வெட்டிட்டு வான்னு என்கிட்ட கயிறும் கோடாரியும் அவர் கொடுத்து அனுப்புனாரு. நானும் என்னோட விதியை நொந்துட்டு காட்டுக்கு போய் தினமும் விறகு வெட்டிட்டு வந்தேன். அதை விற்று ஜீவனம் நடத்தி வந்தேன். ஒரு வருஷ காலம் என்னோட வாழ்க்கை இப்படியே போச்சு. வழக்கம் போல ஒரு நாள் விறகு வெட்டுறதுக்காக கோடாரியோட காட்டுக்கு போனேன். காட்டுக்கு நடுவுல ஒரு பெரிய மரத்தோட அடிவேற பிளந்துட்டு இருந்தேன். ஒரு இடத்துல கோடாரியால வெட்டுனப்ப கணீர்னு சத்தம் கேட்டுச்சு. உடனே வெட்டுறதை நிறுத்திட்டு மண்ணை அகழ்ந்து பார்த்தேன். பித்தளையாலான ஒரு பெரிய கதவு தென்பட்டுச்சு. அதை கோடாரியால நெம்பி திறந்த. கீழே படிக்கட்டுகள் தெரிஞ்சது. ஆவல் மிகுதியால உள்ள இறங்குன. இடையில மறுபடியும் ஒரு கதவு தென்பட்டுச்சு. அந்த கதவையும் நெம்பி திறந்துட்டு உள்ள போனேன். அங்க ஒரு பெரிய அரண்மனையே இருந்துச்சு. அந்த அரண்மனையோட கூடத்துல ஒரு கட்டில் இருக்கிறத பார்த்தேன். அந்த கட்டில்ல பேரழகு மிக்க பெண்ணொருத்தி சாஞ்சிருந்தா. நான் வரதை பார்த்த அவ விருட்டுன்னு எழுந்து, நீ பூதமா இல்ல மனுஷனான்னு கேட்டா. நான் பூதமெல்லாம் இல்ல மனுஷன்தான்னு சொன்னேன். இருபத்தஞ்சு வருஷமா மனுஷனோட முகத்தையே பார்க்காம நான் வாழ்ந்து வர இந்த குகைக்கு எப்படி நீ வந்தேன்னு கேட்டா. என்னோட வரலாற்றை நான் அவகிட்ட சொன்னேன். அவளும் அதை கேட்டுட்டு ரொம்ப அனுதாபப்பட்டா. தன்னோட வரலாற்றையும் அவ என்கிட்ட சொன்னான். நான் இந்தியாவோட ஒரு மூலையில் இருக்க கருங்காலி நாட்டோட இளவரசி. எனக்கு திருமணமாச்சு. திருமணமான அன்னைக்கு இரவு நானும் என்னோட கணவனும் தனியா இருந்தோம். அப்போ ஒரு கொடிய பூதம் தோன்றி கொஞ்சமும் ஈவு இரக்கம் இல்லாம என்னோட கணவனை கொன்னுட்டு என்னை இந்த பாதாள சிறையில வச்சிருக்கு. அந்த பூதம் பத்து நாட்களுக்கு ஒரு முறை என் கூட வந்து தங்கும். அதுக்கப்புறமா அது போயிடும். பூதம் வந்து இப்ப நான்கு நாட்கள் தான் ஆயிருக்கு. இன்னும் ஆறு நாட்கள் கழிச்சு தான் அது இங்க வரும். இடையில பூதத்தை அழைக்கணும்னா சுவரில் இருக்கிற மந்திர எழுத்துக்களை விரல்களால தடவுனா போதும், பூதம் வந்துடும். பூதம் வந்து நான்கு நாட்கள் தான் ஆகுது. அதனால இன்னும் ஆறு நாட்கள் வரைக்கும் நாம உல்லாசமா கழிக்கலான்னு அவ சொன்னான். ரெண்டு பேரும் ஆறு நாட்களும் இன்பம் துய்த்தோம். பத்தாவது நாள் அன்னைக்கு தான் பூதம் வர நாள். நானும் மோகத்தால அறிவிழந்த. பெண்ணே, இனி பூதம் வந்து உன்னை தொடருக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். பூதம் வந்தா அதை கொன்னுட போறேன்னு சொன்னேன். மோகத்தால அறிவிழந்தனா பூதத்தை அழைக்கிற மந்திரங்கள் அடங்கிய அந்த சுவரை விரலால தடவுன. பயங்கர கூச்சலோட பூதம் வர்றது கேட்டுச்சு. பயத்தால நடுங்கின பெண் என்னை ஓடி தப்பி பிழைங்கன்னு சொல்லி நெட்டி தள்ளுனா. நானும் பயத்தால நடுங்கி என்னோட செருப்பையும் கோடரையையும் அங்கேயே விட்டுட்டு தப்பிச்சு ஓடி நகரத்தை அடைஞ்சேன். குகைக்குள்ள போன பூதம் அந்த பெண்ணை பார்த்து எதுக்காக என்னை அழைச்சேன்னு கேட்டுச்சு. கை தவறுதலா உன்னை அழைக்கிற மந்திரத்தை தொட்டுட்டேன்னு அவன் மழுப்புனான். ஆனா பூதம் அதை நம்பல. இங்க மனுஷ வாடை வீசுதே, யாராச்சும் மனுஷங்க இங்க வந்தாங்களா, பொய் சொல்லாம சொல்லுன்னு கேட்டுச்சு. அவ யாருமே வரலன்னு மறுத்து சொன்னான். அவ சொன்னதை நம்பாம பூதம் அந்த அறையை நோட்டம் விட்டுச்சு. ஒரு மூலையிலிருந்த செருப்பையும் கோடரையையும் பார்த்துருச்சு. உடனே அதை எடுத்துட்டு உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே போச்சு.
பூதம் மனித உருவெடுத்து நகரத்துக்கு வந்துச்சு. என்னோட செருப்பையும் கோடரியையும் மற்ற விறகு வெட்டிகள் கிட்ட காட்டி என்னை யாருன்னு கண்டுபிடிச்சிருச்சு. நான் அப்ப தையற்காரரோட கடையில உட்காந்துட்டு இருந்தேன். மனித உருவத்தில் இருந்த அந்த பூதம் நேரா கடைக்கு வந்து, நண்பரே, இந்த செருப்பும் கோடரியும் உங்களது தானேன்னு கேட்டுச்சு. நான் பயத்தால நடுங்கி வந்திருக்கிறவன் மனுஷனே இல்லை பூதங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். பொய் சொல்லி ஒன்றும் ஆக போறதில்லைன்னு திடப்படுத்திட்டு, ஆமா அது எல்லாம் என்னோடது தான்னு சொன்னேன். உடனே மனித ரூபத்துல வந்த பூதம் சுயரூபம் கொண்டு என்னை வான மார்க்கமா தூக்கிட்டு குகைக்கு போச்சு. குகையில அந்த பெண்ணுக்கு எதிரில் என்னை விட்டு இவளை உனக்கு தெரியுமான்னு கேட்டுச்சு. எனக்கு இவளை யாருன்னே தெரியாதுன்னு பொய் சொன்னேன். என்னோட கையில ஒரு வாளை கொடுத்து, அப்படின்னா இந்த வாளால அவளை கொன்னுடுன்னு சொல்லுச்சு. ஒன்றும் தெரியாத அந்த பெண்ணை நான் எப்படி கொல்லறது, கொல்ல மாட்டேன்னு சொன்னேன். அதனால அவளோட கையில வாளை கொடுத்து என்ன கொல்ல சொல்லுச்சு அந்த பூதம். அவளும் என்னை கொல்ல முடியாதுன்னு மறுத்துட்டா. இவன் மேல உனக்கு இருக்கிற காதலால் தான் நீ இவனை கொல்லறக்கு மறுக்கிறேன்னு சொல்லிட்டே வாளால அவளை கண்டந்துண்டமா வெட்டி போட்டுச்சு பூதம். அப்புறமா அது என் பக்கம் திரும்பி உன்னையும் தண்டிக்காம விட போறதில்லைன்னு உருமுச்சு. பூதமே, கெட்டவர்களுக்கும் நல்லது செஞ்சவங்களை பத்தி நீ கேள்விப்பட்டதில்லையா, என்னை வதைக்காம மன்னிக்கணும்னு கேட்ட. கெட்டவர்களுக்கும் நன்மை செய்தவன் யாரடா மானிட பதறேன்னு கர்ஜித்தது அந்த பூதம். முன்னொரு காலத்துல பாரசீக நாட்டுல முகமதுன்னு ஒரு மகான் இருந்தாரு. அவரோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பொறாமைக்காரன் எப்பவும் இவரை பழி வாங்கவே காத்துட்டு இருந்தா. அவனுக்கு முகமது மேல ஒரே பொறாமை. அவன் முகமதுக்கு நிறைய தொல்லை கொடுத்துட்டே இருந்தா. ஆனா முகமதுவோ தீங்கு செய்பவர்களுக்கும் நன்மையேங்கிற நீதி நெறிப்படி அந்த பொறாமைக்காரன் மேல அனுதாபம் காட்டி அன்பாவே நடந்துட்டாரு. அந்த பொறாமைக்காரனும் மேலும் மேலும் முகமதுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தான். இந்த தொல்லையை பொறுக்க மாட்டாம ஒரு நாள் பக்கத்துல இருந்த காட்டுக்கு போய் ஒரு குடிசை அமைச்சிட்டு அங்க வாழ்ந்து வந்தார் முகமது. இருந்தாலும் நகர மக்கள் மகான் முகமதுவை தரிசிக்க அவரு வாழ்ந்த காட்டுக்கு போயிட்டு வந்தாங்க. அந்த ஊர் மன்னனுக்கு மகள் ஒருத்தி இருந்தா. அவ மிகுந்த பேரழகி. அவளுக்கு தீராத வியாதி. திடீர்னு அவ அழ ஆரம்பிச்சப்ப பேய் பிடிச்சவ மாதிரி தழைய விரிச்சு போட்டுட்டு ஆடுவா. மன்னருக்கு மாளாத மன வருத்தம். நாட்டோட நாலா பக்கங்கள்ல இருந்தும் வைத்தியர்களோ மந்திர தந்திரசாலிகளோ வரவழைக்கப்பட்டாங்க. ஆனா அவளோட தீராத வியாதி மட்டும் தீரவே இல்லை. நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போச்சு. ஒரு நாள் மந்திரி ஒருத்தர் மன்னர்கிட்ட வந்து, மாமன்னரே, நம் தலைநகரத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய காடு இருக்கு இல்லையா, அந்த காட்டுல முகமதுங்கிற மகான் வாழ்ந்து வராரு. அந்த மகான் கிட்ட அரசகுமாரியை அழைச்சிட்டு போய் காட்டுனா என்னன்னு கேட்டாரு. மன்னனும் அப்படியே ஆகட்டும்னு மகிழ்ச்சியா சொன்னாரு. மறுநாள் பெரும் பரிசுகளுடனும் பரிவாரங்களுடனும் அரசகுமாரியை அழைச்சிட்டு மன்னர் மகான் முகமதுவை சந்திக்கிறதுக்காக காட்டுக்கு புறப்பட்டாரு.
இந்த செய்தியை கேட்ட பொறாமக்காரனுக்கு வயிறெல்லாம் பத்தி எரிஞ்சுது. மன்னரே நேர்ல போய் முகமதுவை பார்க்கறாரே, இதுக்கு ஏதாவது செஞ்சாகணும்னு முடிவெடுத்துட்டான் அந்த பொறாமக்காரன். அவன் அதிகாலையிலேயே எழுந்து காட்டுக்கு ஓடுனான். முகமதுவை சந்திச்சான். மகான் முகமது அவனை வரவேற்றாரு. அந்த பொறாமைக்காரன் ஒரு முக்கியமான செய்தியை ரகசியமா உங்களுக்கு சொல்லணும், அதனால நீங்க கொஞ்சம் தனியா வெளியே வரணும்னு கூப்பிட்டான். முகமதுவும் சரின்னு அவன் கூட வெளியே போனாரு. கொஞ்சம் தூரத்துல இருந்த பாலுங்கணத்துக்கு பக்கத்துல ரெண்டு பேரும் நின்றுட்டு பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த பொறாமைக்காரன் வஞ்சக எண்ணத்தோட முகமதுவை அந்த கிணத்துக்குள்ள தள்ளிட்டு யாருக்கும் தெரியாம நகரத்துக்கு ஓடி வந்துட்டான். கிணத்துல தள்ளப்பட்ட முகமது பொறாமைக்காரன் நினைச்சது மாதிரி சாகல. தண்ணீர் இல்லாத பாலும் கிணத்துல தேவ கன்னியர்கள் இருந்தாங்க. முகமதுவோட உடல் தலைகீழா பாலும் கிணத்துக்குள்ள விழுவதை பார்த்த தேவக்கன்னியர் கீழே பாறையில விழுந்து மோதுறதுக்கு முன்னாடி கைகளால ஏந்திட்டாங்க. மயக்க நிலையில இருந்த முகமதுவை மெல்லமா கீழே படுக்க வச்சாங்க. தங்களோட ஞான திருஷ்டியால நடந்த விவரங்கள் எல்லாத்தையும் அவங்க தெரிஞ்சுட்டாங்க. இந்த மகானோட புகழை கேட்டு மனம் புழுங்கின பொறாமைக்காரன் செஞ்ச வேலைதான் இதுன்னு தெரிஞ்சுட்டாங்க. இவரை பார்க்கறதுக்காக மன்னர் பரிவாரத்தோடு வருவதையும் யூகிச்சுட்டாங்க. அரசகுமாரியோட நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்த முகமதுவோட காதுல அவங்க ஓதுனாங்க. முகமதுவோட உடலை தூக்கிட்டு வான மார்க்கமா பறந்து வந்து அவரோட குடிசையிலேயே கிடத்துனாங்க. மயக்கமா இருந்த முகமது கொஞ்ச நேரத்துல தெளிந்து எழுந்தாரு. திடீர்னு காட்டு வெளியில பெரிய ஆரவாரம் கேட்டுச்சு. முகமது எழுந்து வந்து வெளியே பார்த்தாரு. மன்னர் தன்னோட பரிவாரங்களோட தம் குடிசையை நோக்கி வந்துட்டு இருக்கிறத கவனிச்சாரு. குதிரை மீது வந்த மன்னர் முகமதுக்கு பக்கத்துல வந்து இறங்குனாரு. முகமது முழந்தாளிட்டு தரையளவு தாழ்ந்து மன்னரை வணங்குனாரு. இந்த ஏழையால என்ன ஆகணும்னு கேட்டாரு. அரசகுமாரிக்கு பிடிச்சிருக்கிற நோயை பத்தி மன்னர் முகமது கிட்ட சொன்னாரு. நீங்க தான் அதை எப்படியாச்சும் குணப்படுத்த வேண்டும்னு மன்னர் கேட்டுட்டாரு. மயக்கத்துல இருந்தப்ப முகமதுக்கு தேவக்கன்னியர்கள் ஓதிய மந்திரம் அப்ப ஞாபகத்துக்கு வந்துச்சு. அரசகுமாரிய பக்கத்துல அழைச்சிட்டு வர சொன்னாரு. தம் கிட்ட வளர்ற ஒரு கருப்பு பூனையை பிடிச்சிட்டு வர செஞ்சாரு. அந்த பூனையோட வால் மயிரிலிருந்து மூணே மூணு மயிரை மட்டும் பிடுங்கி எடுத்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நெருப்பு கொண்டு வர செஞ்சு அதுல அந்த கருப்பு பூனையோட வால் மயிர்களை போட்டாரு. குபு குபுன்னு ஒரு மாய புகை கிளம்பிச்சு. மந்திர உச்சாடனத்தோட அரசகுமாரியோட முகத்துக்கு பக்கத்துல அந்த புகையை காட்டினாரு. புகையால திக்கி திணறின அரசகுமாரி விருட்டுன்னு எழுந்து கொஞ்ச தூரம் ஓடி மயக்கமடைஞ்சு கீழே விழுந்தா. அரசகுமாரியை பிடிச்சிருந்த பேய் பறந்தோடி போயிடுச்சுன்னு முகமது மன்னன் கிட்ட சொன்னாரு. மனமகிழ்ந்த மன்னர் தன்னோட குமாரிய மகான் முகமதுக்கே மணம் செஞ்சு வச்சாரு. அவரை நாட்டுக்கு அழைச்சிட்டு போய் அவரையே மன்னராக்குனாரு. மன்னரான முகமதுவை பொறாமைக்காரன் ஒரு நாள் சந்திக்க நேர்ந்துச்சு. அப்பவும் முகமது அவனை மகிழ்ச்சியோட வரவேற்றாரு. நண்பனே, உன்னோட பொறாமையால தான் எனக்கு மன்னர் பதவி கிடைச்சது, அதுக்காக நான் உன்னை வாழ்த்துறேன்னு சொன்னாரு. அந்த பொறாமைக்காரன் வெட்கத்தால தலை குனிஞ்சா.
ஏ மகாவலிமை பொருந்திய பூதமே, தீங்கு செய்தாரையும் மன்னித்த முகமதுவோட கதை இதுதான். நீயும் என்னை மன்னிக்க வேணும்னு நான் அழுதேன். இந்த கதையை கேட்டுட்டு இருந்த பூதம், அட அற்ப மானிட பதரே, கதை சொல்லி என்னை ஏமாத்தவா பாக்குற? எனக்கு துரோகம் செஞ்ச உன்னை மன்னிக்கவெல்லாம் மாட்டேன். இருந்தாலும் இப்ப உன்னை கொல்ல மாட்டேன், வா என் கூடன்னு சொல்லி என்னை வான மார்க்கமா தூக்கிட்டு போய் ஒரு மலைக்கு கீழே விட்டுச்சு. எனக்கு துரோகம் செஞ்ச துஷ்டனே, நீ கிழக்குரங்கா போவாயின்னு சபிச்சு ஒரு கரும்பொடிய என் தலைக்கு மேல தூவுச்சு. உடனே நான் ஒரு கிழ குரங்கா மாறினேன். ஜனசஞ்சாரமுள்ள இடத்தை அடையணுன்ட்டு அள்ளும் பகலுமா ஓடுனேன். நாடோ நகரமோ தென்படலை. கடைசியா ஒரு கடற்கரையை வந்தடைஞ்சேன். அந்த கடற்கரையிலேயே என்னோட விதியை நினைச்சு அழுதுட்டு கிழ குரங்கா பக்கத்துல இருந்த மரங்கள்ல கிடைச்ச கனிகளை தின்னுட்டு வாழ்ந்து வந்தேன். இப்படியே பல மாதங்கள் கடந்துச்சு. ஒரு நாள் தீவை நோக்கி ஒரு கப்பல் வர்றது தெரிஞ்சுது. அதை பார்த்த நான் ஆனந்த மிகுதியால துள்ளி குதிச்சேன். கப்பலும் கரையை வந்து அடைஞ்சது. நான் ஓடி போய் கப்பல்ல தாவி ஏறினேன். கப்பல் தலைவன் மேல் தளத்துல நின்றுட்டு இருந்தான். நான் அவனோட காலில் விழுந்த. மனித குரங்கானா கப்பல்ல ஏறினதை பார்த்த மற்றவங்க எல்லாம் என்னை அடிச்சு துரத்துறதுக்காக ஓடி வந்தாங்க. நான் அழுது வணங்குனதை பார்த்த தலைவன் என்னை அடிக்க வந்தவர்களை தடுத்தான். என்னால் பேச முடியாது, அதனால ஜாடையால எழுதுகோலும் தாளும் தருமாறு தெரிவிச்சேன். என்னோட வரலாறையோ எனக்கு நேர்ந்த துர்கதியையும் பத்தி எழுதி தலைவன் கிட்ட காட்டினேன். மனித குரங்கு எழுதுறதை பார்த்த மற்றவங்க எல்லாம் ஆச்சரியத்துல ஆழ்ந்தாங்க. என்னோட வரலாறை படிச்ச தலைவன் என் மேல அனுதாபம் கொண்டு என்னை கப்பல்லையே தங்க அனுமதிச்சான். மறுபடியும் கடல் பயணம் தொடங்குச்சு. பல மாத பயணத்துக்கு அப்புறமா ஒரு நாட்டோட கரையை அந்த கப்பல் அடைஞ்சுது. அந்த நாட்டு சுங்க காவலர்கள் எல்லார்கிட்டவும் கையெழுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் கரை இறங்குனேன். அவங்க கிட்ட போய் எழுதுகோள் வாங்கி ஒரு கவிதையை வரைஞ்சு கொடுத்தேன். ஒரு மனித குரங்கு எழுதுவதாவது, அதுவும் இத்தனை அழகான கையெழுத்தாளன்னு ஆச்சரியப்பட்ட சுங்க காவலர்கள் நேர அரசர்கிட்ட போய் இந்த அதிசயத்தை சொன்னாங்க. அந்த நாட்டோட மந்திரி ஒருத்தர் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இறந்து போனாரு. அவரு அழகான கையெழுத்தால எழுதக்கூடியவர். அவர் இறந்து போனது மன்னருக்கு பெரும் குறையாவே இருந்துச்சு. அழகான கையெழுத்துடைய ஒருத்தரை கண்டுபிடிக்க வேணுங்கிற காரணத்தினாலதான் அயல் நாட்டிலிருந்து வர அத்தனை பேர்கிட்டவும் கையெழுத்து வாங்கப்பட்டுச்சு. என்னோட அழகான கையெழுத்துல மன்னர் சொக்கி போனாரு. மன்னரோட ஆணைப்படி என்னை அரசவைக்கு அழைச்சிட்டு போனாங்க. என்னை பார்த்து மகிழ்ந்த மன்னர் மனித குரங்கான நான் எழுதுற காட்சியை காண தன்னோட மகளையும் அழைச்சாரு. அரசகுமாரி வந்து என்னை பார்த்தா. பார்த்ததும் தன்னோட ஞான திருஷ்டியால என்னோட வரலாறு முழுவதையும் தெரிஞ்சுட்டா. அவ ஒரு வல்லமை மிக்க மந்திரக்காரி. உடனே கண்ணை மூடிட்டு மந்திர உச்சாடனம் செஞ்சா. பக்கத்துல இருந்த நீரை என் மேல தெளிச்சா. நான் மனித உருவ அடைஞ்சேன். அப்ப அண்டமே அதிர்ற மாதிரி ஒரு பேரொளி எழும்புச்சு. என்னை குரங்காக்குன பூதம் அங்க தோன்றி அரசகுமாரி கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சுது. பயங்கரமான யுத்தம் நடந்தது. திடீர்னு பூதம் சிங்கமா உருவெடுத்துச்சு. அந்த சிங்கம் கோர கர்ஜனையோடு அரசகுமாரியை தாக்க வந்துச்சு. நாங்க எல்லோரும் பயத்தால நடுநடுங்கிட்டு இருந்தோம். அரசகுமாரியோ கொஞ்சமும் அஞ்சாம தன் தலைமயிரிலிருந்து ஒரு மயிரை பிடுங்கி மந்திர உச்சாடனம் செஞ்சு சீறி வர சிங்கத்து மேல வீசி எறிஞ்சா.
மந்திர வலிமையால அந்த மயிர் ஒரு வாளா மாறி சிங்கத்தை வெட்டி வீழ்த்துச்சு. விழுந்த பூதம் மறுபடியும் ராட்சத தேளுருவம் எடுத்துச்சு. அரசகுமாரியை தாக்கிறதுக்காக ஓடி வந்துச்சு. அரசகுமாரி திடீர்னு கரும் பாம்பா மாறுனா. உடனே பூதம் பயங்கர கழுக உருவம் எடுத்தது. பாம்பா இருந்த இளவரசி மிகப்பெரிய ராஜாளி உருவம் எடுத்தா. கடைசியா பூதம் அக்னி பிளம்பா வந்து இளவரசியை தாக்குச்சு. இளவரசியும் தீப்பிழம்பா மாறி சாடுனா. கடைசியா இளவரசி வெற்றியோட வந்தா. பூதமும் இளவரசியும் தீப்பிழம்பா மாறி சண்டை போட்டப்ப ஒரு தீக்கங்கு சிதறி என்னோட இடது கண்ணை பொசுக்கிருச்சு. வெற்றியோடு திரும்பின இளவரசி மன்னரை பார்த்து, அப்பா, பூதம் என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிருச்சு, அது சாகல, அது எங்க போய் ஒளிஞ்சிட்டு இருந்தாலும் அதை கொல்லாம விட போறதில்லைன்னு அவ சபதம் போட்டா. சபதமிட்டு வாய் மூடுறதுக்குள்ளேயே வானத்திலிருந்து எரி நட்சத்திரம் போல தீப்பிழம்பு ஒண்ணு பறந்து வந்து இளவரசியோட மார்பகத்தை தாக்குச்சு. மன்னர் மகள் அந்த தீஜுவாலையால கருகி சாம்பலானா. அதுக்கப்புறமா நானும் மன்னரும் இந்த துக்கமான சம்பவத்துக்காக அழுதோம். மன்னர் என்னை பார்த்து, உன்னோட வரவாலதான் எனக்கு இந்த துர்பாக்கியம் நிகழ்ந்துச்சு, அதனால நீ இந்த நகரத்தை விட்டே போயிடுன்னு சொன்னாரு. நானும் என் தாடியையும் தலைமுடியையும் சரிச்சிட்டு நாடு நகரமெல்லாம் சுத்தி கடைசியா இந்த நகரத்தை அடைஞ்சேன். இதுதான் என்னோட கதைன்னு இரண்டாம் குருடன் சொல்லி முடிச்சா. இப்படியா ஷஹர்ஜாத் ஷாரியர் மன்னருக்கு இரண்டாவது குருடனோட கதையை சொல்லி முடிச்சா. கீழ்வானமும் வெளுத்துச்சு. மன்னர் மன்னா மூன்றாம் குருடனோட கதையை நாளைக்கு சொல்லறேன்னு சொன்னா. மாமன்னர் ஷாரியரும் சரி அப்படியே ஆகட்டும்னு சொன்னாரு.